ஏங்க, நம்ம தெருவில் கோமதி இருக்காங்கல்ல, காலையிலேருந்து நிறைய வாட்டி வந்து நீ இருக்கியா நீ இருக்கியான்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. நீ இல்லை இல்லைன்னு சொல்லி நான் அனுப்புகிறேன், அவங்க திரும்ப திரும்ப வந்து கேட்டுட்டே இருக்காங்க. இப்பயும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. வா வந்து என்னன்னு கேளு.
சரி போ, வரேன். ஆ சொல்லுங்கள்.
You know, when I'm ripping
எதுக்கு ஃபோன் நம்பர்லாம் கேட்குறான்? ஃபோன் நம்பர்லாம் கொடுக்காத சொல்லிட்டான்.
ஒன்று சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த ஏரியாவில் எழுபத்தஞ்சு வீடு இருக்குது. யாருக்கிட்டையுமே என் ஃபோன் நம்பர் இல்லை தெரியுமா? யாருக்குமே நான் கொடுக்க மாட்டேன். காலையிலேருந்து நீங்கள் மட்டும் இப்போ ஒரு பதினஞ்சு தடவை வந்து வந்து போயிருக்கீங்க. நான் இல்லை இல்லைன்னு சொல்லி அனுப்புகிறாங்கல்ல, அதே புரிஞ்சிக்க வேணாமா? நீங்கள் சும்மா சும்மா வந்து வீட்டில் வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கீங்க. எனக்கே ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. அதை முடிக்கிறதுக்கே எனக்கு பன்னெண்டு மணி மேலே ஆகிடும். நீங்கள் இதுமாரி வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. வீட்டுக்கெல்லாம் வராதீங்க இனிமேல். ஆ புரிஞ்சுதா?
ஆம், புரிஞ்சு புரிஞ்சது. வரேன்.
சூப்பருங்க, இப்படி தான் நல்லா திட்டி அனுப்பணும். அப்போ தான் அடுத்த தடவை வீட்டு.